தடாகத்தில் தடுக்கப்படுவார்களா?
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு அவர்கள் வைக்கக்கூடிய விவாதங்களில் ஒரு விஷயம்தான், சஹாபாக்கள் நாளை மறுமை நாளில் கௌசர் தடாகத்தில் தடுக்கப்படுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளிலே கௌசர் தடாகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார், இந்த உம்மத்திற்கு நீரினை வழங்குவார்கள், தண்ணீரினை புகட்டுவார்கள். அப்படி புகட்டக்கூடிய அந்த சூழ்நிலையில சஹாபாக்கள் அருகாமையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது மலக்குமார்கள் வந்து, ஒரு ஹதீஸிலே வருகிறது, மலக்குமார்கள் வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு புகட்டாதீர்கள், உங்களுக்கு பிறகு அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தார்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய சஹாபாக்கள், என்னுடைய சஹாபி சஹாபி என்று சொல்வார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து மக்களுக்கு மத்தியில் எப்படி இன்றைக்கு பரப்பப்படுகிறது என்று சொன்னால், சஹாபாக்கள் கௌசர் தடாகத்தில் நாளை மறுமை நாளில் விரட்டப்படுவார்கள். ஏன் விரட்டப்படுவார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அவர்கள் மாறு செய்தவர்களாக உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்கிற ஒரு வாதம் இன்றைக்கு வைக்கப்படுகிறது. இதனுடைய உண்மை நிலை என்ன? சஹாபாக்கள் என்றால் யார் என்று முதல்ல புரிஞ்சுக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரே ஒரு மணி நேரம் ரசூலுல்லாஹோடு பேசியிருந்தாலோ, ஒரே ஒரு நாள் தங்கியிருந்தாலும் கூட அவர் சஹாபி தான். சஹாபாக்கள் தடுக்கப்படுவார்கள். அந்த ஹதீஸுடைய வாசகம் எப்படி வருதுன்னு சொன்னா, உம்மத் என்கிற வாசகமும் ஒரு ஹதீஸில் வருகிறது, என்னுடைய உம்மத் என்கிற வாசகமும் வருகிறது. அதே போல சஹாபாக்கள் சிலர் என்கிற வாசகமும் வருகிறது. இந்த விஷயத்தை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த சஹாபாக்கள் யார்? இந்த உம்மத்துக்கு எப்படி சொன்னா, உம்மத்து நிறைய பேர் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி மாறு செய்தவர்கள் இருக்கிறாங்க. அந்த சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு விளக்கம் என்ன? இவங்க என்ன மாதிரி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கணும். இவர்கள் எந்த மாதிரி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, அபூபக்கர் இல்லாமங்க, உமர் இல்லாமங்க, இது போன்ற முக்கியமான சில சஹாபாக்கள் எல்லாம் பிற்காலத்துல சண்டை போட்டுக்கிட்டாங்க, பிற்காலத்துல வம்பு வச்சுக்கிட்டாங்க, வெட்டிக்கிட்டாங்க, குத்திக்கிட்டாங்க. அதனால இவர்களும் அந்த கௌசர் தடாகத்தில் தடுக்கப்படுவார்கள் என்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அந்த சஹாபாக்கள் யாரு? ரசூலுல்லாஹ் காலத்துல இஸ்லாத்துல இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் மரணித்ததற்கு பிறகு இரண்டு விஷயங்களை கொண்டு அவர்கள் முர்த்ததாகி விடுகிறார்கள், மார்க்கத்தை விட்டு போயிடுறாங்க. எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இஸ்லாத்தில் இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மரணிச்சதற்கு பிறகு ரெண்டு விஷயத்தை கொண்டு அவர்கள் மார்க்கத்தை விட்டு போயிடுறாங்க. என்னென்ன ரெண்டு விஷயம்? ஒன்னாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இறப்பாங்க? ஒரு உம்மத்தினுடைய தலைவர் ரசூலுல்லாஹ் இவங்க இறப்பாங்களா அப்படின்னு சொல்லி கூட என்ன செஞ்சாங்க, இவங்க இறக்கவே கூடாது, இவங்க இறந்த காரணத்தினால இதோட மார்க்கம் போயிட்டு இவ்வளவுதான் மார்க்கம், இனிமே எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு சொல்லி கூட என்ன செஞ்சாங்க, மார்க்கத்தை விட்டு போய்விடுகிறார்கள். ஒன்னாவது விஷயம், ஒன்னாவது சில கூட்டம். ரெண்டாவது சில கூட்டம் எப்படி சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருட வருடம் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, ஜக்காத் வசூலிப்பதற்காக ஆள் அனுப்புவாங்க. ரசூலுல்லாஹ் மரணத்திற்கு பிறகு அந்த ஜக்காத் வசூலிப்பதற்கு தடை புரிகிறது. அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஜக்காத் வசூலிக்கிறதுக்கு இவங்க வரமாட்டாங்க, மார்க்கம் அவ்வளவுதான், இனிமே மார்க்கம் கிடையாது, ரசூலுல்லாஹ் மரணத்தோட மார்க்கம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு கூட என்ன செஞ்சாங்க, சில பேர் மார்க்கத்தை விட்டு போய்விடுகிறார்கள். இப்படி ரெண்டு கூட்டம் ரெண்டு கூட்டம் என்ன செய்கிறது சொன்னால் மார்க்கத்தை விட்டு போய்விடுகிறார்கள். இவர்கள் தான் நாளை மறுமை நாளில் கௌசர் தடாகத்தில் தடுக்கப்படுவார்கள் என்பதை ஆதாரப்பூர்வமாக விளங்கிக் கொள்ள வேண்டும், அறிவுபூர்வமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏதோ தன்னுடைய அறிவுக்கு பொருந்துகிறது என்று நினைத்துக் கொண்டு இது ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் குறிக்கிறது என்று சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு ரெண்டு கொள்கையினால், ரெண்டு விஷயத்தினால் மாறுபட்ட அந்த சஹாபாக்களை மட்டும்தான் இது குறிக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இவர்கள் தான் நாளை மறுமை நாளில் கௌசர் தடாகத்தில் தடுக்கப்படக்கூடியவர்கள். இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.